ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிலபஸ் வைஸ் இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், இந்த மூணு டாபிக் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஐம்பது கேள்வி அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த பிடிஎஃப் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சரில் வந்து எது தப்பு பண்ணுறீங்களோ அதை மட்டும் வந்து செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், சரிங்களா? ஃபஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றில் எது இந்திய அரசியலமைப்பின் அம்சம் அல்ல? ஒற்றை குடியுரிமை அம்சம்தான், ஒரு மதச்சார்பற்ற அரசு அம்சம்தான், வயது வந்தோர் வாக்குரிமை அப்படிங்கிறது நமக்கு ஒரு அம்சம்தான். ஆனால் இரட்டை குடியுரிமை என்பது நம்ம நாட்டில் இல்லை. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். டேஸ் அன்று அரசியலமைப்பு வரைவு நிறைவடைந்தது. என்னைக்கு நிறைவடைஞ்சது அப்படின்னா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நிறைவடைஞ்சிருக்கும். என்னைக்கு அமல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, சரிங்களா? மூணாவது கேள்வி பாருங்கள். சரியான இணையை கண்டறிக. சட்டத்தின் ஆற்றி அப்படிங்கிறது நம்ம எங்கேருந்து எடுத்திருப்போம் அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து எடுத்திருப்போம். நீதித்துறை ஆய்வு அப்படிங்கிறது அமெரிக்காலேருந்து எடுத்திருப்போம். பொதுப்பட்டியல் ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுத்திருப்போம். அரசு நெறியுறுத்தும் நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் அயர்லாந்துலேருந்து எடுத்திருப்போம். இது சரிதான். இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட அரசியலமைப்பு பேரவை மொத்தம் டேஸ் உறுப்பினர்களை கொண்டது. மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்களை கொண்டது. அரசியலமைப்பு தூதுக்குழு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட அரசியலமைப்பு பேரவை முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்களை கொண்டது. அஞ்சாவது கேள்வி பாருங்க. அரசியலமைப்பின் ஆதாரம் இந்திய மக்களாகிய நாங்கள் என்பதை டேஸ் சுட்டி காட்டுகிறது அப்படின்னு எது சுட்டி காட்டுகிறது? இந்திய மக்களாகிய நாங்கள் அப்படின்னு எது சுட்டி காட்டுதுன்னா முகப்புரை சுட்டி காட்டுது. இது தாகூர்தாஸ் பார்கவ் அவர்களால் அரசியலமைப்பின் ஆன்மா என்றும் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா முகப்புரை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஆறாவது கேள்வி பாருங்க. இந்திய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான அரசியலமைப்பு பேரவையின் யோசனை முதலில் டேஸால் முன்வைக்கப்பட்டது. யாரால் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா எம் என் ராய் அவர்களால் முன்வைக்கப்பட்டது. Option A. பின் வருவனவற்றில் எது இந்திய அரசியலமைப்பின் அம்சம் அல்ல? கூட்டாட்சி அமைப்பா அப்படின்னா ஆமாம், கூட்டாட்சி அமைப்பு தான் நம்ம. பாராளுமன்ற அரசாங்கம், சுதந்திரமான நீதித்துறை, இதுவும் நம்மளுடைய அம்சம்தான். குடியரசுத் தலைவர் அரசாங்கம் அப்படிங்கிறது தவறு. இப்போ ஆன்சர் வந்து சி. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யார்? தற்காலிக தலைவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா, சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வகுத்துள்ள திருத்த நடைமுறைகள், நம்ம அரசியலமைப்பை திருத்தலாம் அப்படிங்கிற நடைமுறை டேஸ் எந்த நாட்டோட மாதிரியிலிருந்து உள்ளது? தென்னாப்பிரிக்க அரசியலமைப்புலேருந்து தான் நம்ம அரசியலமைப்பை திருத்தலாம் அப்படிங்கிற மாதிரியே எடுத்திருப்போம், சரிங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ.
பத்தாவது கேள்வி, பின்வருவனவற்றில் எது இந்திய அரசியலமைப்பு ஒரு கூட்டாட்சி என தீர்மானிக்கிறது? எது கூட்டாட்சி அப்படின்னு தீர்மானிக்கிறதுனா மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையே அதிகாரங்களை பகிர்ந்தளித்தல். இதுதான் இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது. பதினோராவது கேள்வி, இந்தியாவின் புதிய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எப்போ ஏற்றிருப்பாங்க? நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து வெளிவந்திருக்கும். சரிங்களா? டேஸில் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ தான் பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அப்போ அந்த ஆப்ஷனே இங்கே இல்லை. ஸோ ஆன்சர் வந்து இவை ஏதும் இல்லை. எழுதப்பட்ட அரசியலமைப்பிற்கான சிறந்த உதாரணம் எது? இந்திய அரசியலமைப்பு ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு. அப்புறம் அமெரிக்க அரசியலமைப்பு எழுதப்பட்ட ஒரு சிறிய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எதை? அமெரிக்காவின் அரசியலமைப்பை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. பதினாலாவது கேள்வி பாருங்க. பின்வரும் விதிகளில் எது டாக்டர் பி ஆர் அம்பேத்கரால் அரசியலமைப்பு சட்டத்தின் ஆன்மாவாகவும் அதன் இதயமும் என அழைக்கப்படுகிறது? விதி வந்து முப்பத்தி ரெண்டு தான் அரசியலமைப்பின் சட்டத்தின் ஆன்மா மற்றும் இதயம் என அழைக்கப்படுகிறது. அரை கூட்டாட்சி அரசியலமைப்புக்கு சிறந்த உதாரணம் எது? ஒரு இந்திய அரசியலமைப்பு பகுதியளவு கூட்டாட்சி, பகுதியளவு தன்னாட்சி. சரிங்களா? அப்போ சிறந்த உதாரணம் இந்திய அரசியலமைப்பு. பின் வருவனவற்றில் இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழுவில் உறுப்பினராக இல்லாதவர் யார்? யார் இருந்திருக்க மாட்டார்னா மகாத்மா காந்தி வந்து உறுப்பினராக இருந்திருக்க மாட்டார். K M Munshi, B R Ambedkar, Alladi Krishnaswamy Iyengar இவங்க மூணு பேரும் இருந்திருப்பாங்க. பதினேழாவது கேள்வி, பின்வருவனவற்றில் இந்திய அரசியலமைப்பின் அம்சம் எது? இந்திய அரசியலமைப்பின் அம்சம் வந்து இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க எவ்வளவு காலமானது? எவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். சமதர்மம் மற்றும் சமய சார்பின்மை என்ற வார்த்தைகள் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் எந்த சட்டத்திருத்தம் மூலம் சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. முகப்புரையின் யோசனை டேஸ் அரசியலமைப்பிலிருந்து கடன் வாங்கப்பட்டது. எந்த அரசியலமைப்பிலிருந்து? அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து கடன் வாங்கியிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையை தயாரித்தவர் யார்? முகப்புரையை தயாரித்தவர் ஜவஹர்லால் நேரு. இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை டேஸ் மூலம் திருத்தப்பட்டது. நாற்பத்தி ரெண்டாவது சட்டம் ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டது. சரிங்களா? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். அரசியலமைப்பின் நோக்கங்கள் டேஸில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்திய முகப்புரையில் தான் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் அரசியலமைப்பின் நோக்கங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
முகப்புரையை அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று அழைத்தவர் யார்? பால்கிவாலா. இவர் தான் முகப்புரையை அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு அழைச்சிருப்பார். எந்த சாரி எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு என்ற மூன்று புதிய வார்த்தைகளை முகப்புரையில் சேர்த்தது? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. சோசலிசத்தின் இந்திய முத்திரை, அதாவது இந்தியா வந்து சோசலி சோசலிச பாதி சோசலிசம் பாதி ஜனநாயகம் அப்படிங்கிற முறையில் பின்பற்றுது. அதனால் ஜனநாயக சோசலிசம் அப்படிங்கிறது இதுக்கு சரியான பதில். இந்திய அரசியலமைப்பு டேஸ் ஜனநாயகத்தை வழங்குகிறது. பாராளுமன்ற பிரதிநிதி ஜனநாயகம். நம்மளோட டெமோக்ரஸி என்னென்னா ரெப்ரசன்டேட்டிவ் பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி, பாராளுமன்ற பிரதிநிதி. சரிங்களா? சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நீதி பற்றிய யோசனை எந்த அரசியலமைப்பிலேருந்து நம்ம எடுத்திருப்போம் அப்படின்னா ரஷ்யா, சோவியத் யூனியன், யூஎஸ்எஸ்ஆர்மாங்க. இந்த அரசியலமைப்பிலேருந்து தான் நம்மளுடைய சமூக பொருளாதார அரசியல் நீதி பற்றிய யோசனை தோன்றியிருக்கும். நமது முகப்புரையில் உள்ள சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஆகிய லட்சியங்கள் டேஸிலிருந்து எடுக்கப்பட்டவை. இந்த மூணும் பிரான்ஸ்லேருந்து நம்ம எடுத்திருப்போம். சரிங்களா? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். யாருடைய கருத்துப்படி நமது முன்னுரை இறையாண்மை ஜனநாயக குடியரசின் ஜாதகம்? ஜாதகம் அப்படின்னு சொன்னவர் கே எம் முன்சி. முகப்புரையை முகவுரையை எந்த விதியின் கீழ் திருத்தம் மூலம் மாற்ற முடியாது? அரசியலமைப்பை திருத்துறதுக்கு முந்நூற்றி அறுபத்தெட்டு விதி வச்சுருக்கோம்ல, அதன் மூலம் முகவுரையை திருத்த முடியாது. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு என்பது பகுதி திடமான மற்றும் ஓரளவு நெகிழ்வான அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு என்பது எழுதப்பட்டது. சரிங்களா? எழுதப்பட்டது தான் இந்திய அரசியலமைப்பு. இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற அரசு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் டேஸ் கொண்டுள்ளது. மொத்தம் மூணு பட்டியல் இருக்குது. மா மாநில பட்டியல், மத்திய பட்டியல் மற்றும் பொது பட்டியல், மூணு பட்டியல்களை கொண்டது. இந்திய அரசியலமைப்பு என்பது சாதாரண காலங்களில் கூட்டாட்சியாகவும் அவசர காலங்களில் ஒற்றையாட்சியாகவும் செயல்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் அடிப்படை உரிமைகள் என்ற கருத்தை டேஸிலிருந்து கடனாக பெற்றனர். எங்கேருந்து பெற்றிருப்பாங்கன்னா அடிப்படை உரிமைகள் அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து பெற்றிருப்பாங்க. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு இப்படின்னா டேஸ் என்று பொருள்படும். மத விஷயத்தில் நடுநிலை என பொருள்படும். அரசு நெறிமுறை கோட்பாடுகள் நேரடியாக டேஸ் சம்பந்தப்பட்டவை. அடி காந்திய கொள்கைகள் சம்பந்தப்பட்டவை தான் இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள்.
இந்தியாவில் சட்டப்பூர்வ இறையாண்மை டேஸில் உள்ளது. சட்டப்பூர்வ இறையாண்மை பாராளுமன்றத்தில் உள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மிகப்பெரிய அரசியலமைப்பு தான். சரிங்களா? நம்மளோடது மிகப்பெரிய அரசியலமைப்பு. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவைகளில் இலாக்கா இல்லாமல், அதாவது தனக்குன்னு ஒரு துறை இல்லாமல் அமைச்சரவை அமைச்சராக இருந்தவர் என் கோபாலசுவாமி ஐயங்கார் தான் இந்த பொறுப்பில் இருந்திருப்பார். சரிங்களா? அரசியலமைப்பு சபையின் மாகாண அரசியலமைப்பு குழுவிற்கு தலைமை தாங்கியவர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் மாகாண அரசியலமைப்பு குழுவிற்கு தலைமை தாங்கியிருப்பார். மத்திய அரசியலமைப்பு குழுவிற்கு ஜவஹர்லால் நேரு வந்து தலைமை தாங்கியிருப்பார். சரிங்களா? பின்வருவனவற்றில் வரைவு குழுவில் உறுப்பினராக இல்லாதவர் யார்? கே எம் முன்சி இருந்திருப்பார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் இருந்திருப்பார், கிருஷ்ணமாச்சாரி இருந்திருப்பார், பட்டாபி சீதாராமையா இருந்திருக்க மாட்டார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. பின்வருவனவற்றில் இந்திய அரசியலமைப்பின் கூட்டாட்சி அம்சங்கள் யாவை? நெகிழா தன்மையுள்ள அரசியலமைப்பு, ஈரவை சட்டமன்றம், இது ரெண்டுமே கூட்டாட்சி அம்சங்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது வந்து கூட்டாட்சி அம்சத்துக்கான எக்ஸாம்பிள் அல்ல. நெகிழா தன்மையுள்ள அரசியலமைப்பு, ஈரவை சட்டமன்றம் தான் கூட்டாட்சியின் அம்சங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் ரெண்டு. இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையில் கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ள வரிசை என்ன? இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. இதான் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இந்த ஆர்டரில் தான் இருக்கும். சரிங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. பின்வருவனவற்றை பொருத்தவும். முதல் அட்டவணை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டது. பதினோராவது அட்டவணை வந்து பஞ்சாயத்துகள் பற்றியது. ஏழாவது அட்டவணை வந்து யூனியன் மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான அதிகார பகிர்வு. எட்டாவது அட்டவணை வந்து மொழிகள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆன்சர் வந்து மூன்று நான்கு ஒன்று ரெண்டு. எது சரியான கூற்று? இந்திய அரசியலமைப்பு எழுதப்பட்ட ஒன்று, இது சரிதான். இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை ஆகிய இரண்டின் அம்சங்களையும் கொண்டுள்ளது, இதுவும் சரிதான். இந்திய அரசியலமைப்பு மதச்சார்பற்ற அரசை நிறுவியது, இதுவும் சரிதான். இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி முறைக்கு எதிரானது அப்படிங்கிறது தவறு. அப்போது ஒன்று ரெண்டு மற்றும் மூணு இதுதான் சரி. நீதி புனராய்வின் முக்கியத்துவத்தை நடைமுறைப்படுத்திய நாடு அமெரிக்கா தான் நீதி புனராய்வின் முக்கியத்துவத்தை நடைமுறைப்படுத்திய நாடு. எந்த சட்டம் மத்திய அரசாங்கத்தில் இரட்டையாட்சி முறையை அறிமுகப்படுத்தியது? இந்திய கவுன்சில் சட்டம் சாரி இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு தான் மத்திய அரசாங்கத்தில் இரட்டையாட்சி முறையை அறிமுகப்படுத்தியது. இதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் ஐம்பது கேள்விகள் கொடுப்பேன். எல்லா எல்லா வீடியோலையுமே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் ஆட் ஆகிருக்கும். சரிங்களா? நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.